தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு நட்சத்திரமும் சிறப்பு பெறும். அப்படி ஆவினை ஆவணி மாதத்தில் சிறப்பு பெறும் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ஆகும். அனைத்து மாதத்திலும் மூல நட்சத்திரம் வரும் என்றாலும் ஆவணி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் சிவனை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்றதான ஒரு நாள். சிவபெருமான் தனது முக்கியமான திருவிளையாடல்கள் அனைத்தையும் நிகழ்த்தியது இந்த ஆவணி மூல நட்சத்திர நாளில்தான். மூதாட்டிக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி வாங்கிய திருவிளையாடல் நிகழ்ந்தது. மாணிக்க வாசகருக்காக நரிகளை பரிகளாக, அதாவது குதிரையாக மாற்றிய திருவிளையாடலை சிவபெருமான் நிகழ்த்தியதும் இதே ஆவணி மூல நட்சத்திர நாளில்தான். தான் மானிட உருவத்தில் பூலோகத்திற்கு வரப்போவதாக சிவபெருமானை மாணிக்க வாசகருக்கு குறித்து கொடுத்த நாள் இந்த ஆவணி மூல நட்சத்திர நாள். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க நாம் இன்றைய தினம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ருத்ர நமக்க ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். மகாருத்ரத்தை ஜபம் செய்ய முடியாதவர்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஸ்தோத்திரத்தை ஸ்துதியை ஒருமுறை கேட்டால் வேதத்தை அத்தியனம் செய்து ருத்ரத்தை ஜபம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். பெண்களும் வேதத்தை கூறிய பலன் கிடைக்கும் என்பதாக ஸ்ருதி. இப்ப அந்த ஸ்துதியை பாராயணம் செய்யலாம். ருத்ராத்யாய ஸ்துதிஹி. தியானம். ஆபாதாள நபஸ்தலாந்த புவன பிரம்மாண்டமா விஸ்புரத் ஜோதிஸ்பாட்டிகலிங்கமௌலி விலசத் பூர்ணேந்துவாந்தாமிருதைः அஸ்தோகாப்ளுதமேகமீசமனிஷம் ருத்ரானுவாகாஞ்சபன் ध्यायेत् ईप्सितसिद्धये ध्रुवपदं विप्रोऽभिषिञ्चेत् शिवम्. ब्रह्माण्डौ व्याप्तदेगा भसितकिमरुचा भासमाना भुजङ्गैः कण्ठे कालाकपर्दा कलितशशिकला चण्डकोदण्डहस्ताग त्र्यक्षा रुद्राक्षमाला सुललितवपुषः शाम्भवा मूर्तिभेदाग रुद्रा श्रीरुद्रसूक्तप्रकटितविभवान प्रयच्छन्तु सौख्यम्। इत्युक्त्वा सत्वरं साम्बं स्मृत्वा शङ्करपादुके ध्यात्वा ययौ गणाधीशः शिवसन्निधिमादरात्। ततः प्रणम्य बहुधा कृताञ्जलिपुटः प्रभुं शम्भुं स्तोतुं मतिं चक्रे सर्वाभीष्टप्रदायकम्। गणेश उवाच नमस्ते देवदेवाय नमस्ते रुद्रमन्यवे नमस्ते चन्द्रचूडायाप्युतोत ईशवे नमः।
नमस्ते पार्वतीकान्तायैकरूपाय धन्वने। नमस्ते भगवन् शम्भो बाहुभ्यामुतते नमः। इषुः शिवतमायाते तया मृडाय रुद्रमा। शिवं धनुर्यद्बभूव तेनापि मृडयाधुना। शरव्यासा शिवतमा तयापि मृडय प्रभो। याते रुद्रशिवा नित्यं सर्वमङ्गलसाधनो। तया विशाकशीहि त्वं तनुवा मामुपापते। अघोरयापि तनुवा रुद्राद्या पापकाशिनी। यातया मृडय स्वामीन् सदा शन्तमया प्रभो। गिरिशन्तं मगारुद्रहस्ते यामिषुमस्तमे। बिभर्षितां गिरित्राद्य शिवां कुरु शिवापते। शिवेन वचसा रुद्रनित्यं वाचा वदामसि। त्वद्भक्तिपरिपूताङ्गं महिंसीः पुरुषं जगत्। यच्च सर्वजगत्सर्वमक्षमं पुमनाहसत्। यथा तथा मां रुद्र तदन्यदापि मे प्रभो। रुद्रत्वं प्रथमो दैव्यो भिषक्पापविनाशकः। अधिवक्ताद्य वोचन्मां भावलिङ्गार्चकं मुदा। अयीन् सर्वान् यातु धान्यगा सर्वा अप्यत्यजम्भयन्। असौ ताम्रोरुणो बभ्रुगो नीलग्रीवः सुमङ्गलगा। विलोहितात् स्वयं शम्भो तदिष्टानय एव हि। नमो नमस्ते भगवन्नीलग्रीवाय मीडुषे। सहस्राक्षाय शुद्धाय सच्चिदानन्दमूर्तये। उभयोगार्तियोज्याय धन्वनस्ताम्रमुञ्चताम्। सम्प्राप्य धनुरन्येषां भयाय प्रभविष्यति। अस्मद्भयविनाशार्थमधूना भयप्रभो। याश्च ते अस्तयिषवगा परता परता भगवो वपा। अवतत्य धनुश्च त्वं सहस्राक्षशते सुधे। मुखानि शीर्यशल्यानां शिवो नः सुमना भव। विद्यं धनुरिदं भूयात् विशल्यो बाणवानपि। अनेशन्निशवश्चापि ह्याबुरस्तो निसङ्गतिः। कपर्दिनो महेशस्य यदि नापुनिसङ्गतिः। इषवोऽपि समर्थास्ते सामर्थ्ये तु भयं भवेत्। याते येतिर्धनुरस्ते मीडुष्टमबभूवया। तयास्मान् विश्वतस्तेन पालयत्वमयक्षया। अनादतायादाय नमस्ते विष्णवे नमः। बाहुभ्यां धन्वने शम्भो नमो भूयो नमो नमः। परिते धन्वनो येदिः विश्वतोऽस्मान् वृणुक्तुः।
இஷுதிஸ்தவ யாதாவஸ்தஸ்மாதாரே நிஷேதியிதம். ஹிரண்யபாகவே துப்யம் சேனான்யேதே நமோ நமக. திசாம் ச பதயே துப்யம் பசூனாம் பதயே நமக. விசீமதே நமஸ்துப்யம் சஸ்பிஞ்சராயதே. நமः பதீனாம் பதயே பப்ளுஷாய நமோ நமக. நமோ விவ்யாதினேன்னானாம் பதயே பிரபவே நமக. நமஸ்தே அரிகேசாய ருத்ராயாஸ்தூபவீதினே. புஷ்டானாம் பதயே துப்யம் ஜகதாம் பதயே நமக. சம்சாரகேதி ரூபாய ருத்ராயாப்தாததாயினே. க்ஷேத்ராணாம் பதயே துப்யம் சூதாய சுகிருதாத்மனே. அகந்தியாய நமஸ்துப்யம் வனானாம் பதயே நமக. ரோஹிதாய ஸ்தபதயே மந்திரிணே வாணிஜாய ச. கக்ஷாணாம் பதயே துப்யம் நமஸ்துப்யம் புவந்தயே. தத்வாரிவஸ்கிருதாயாஸ்து மகாதேவாய தே நமக. ஓஷாதீனாம் ச பதயே நமஸ்துப்யம் மகாத்மனே. உச்சைர்கோஷாய தீராய தீரான் கிரந்தயதே நமக. பத்தீனாம் பதயே துப்யம் கிருத்ஸ்னவீதாய தே நமக. தாதவேதவளாயாபி சத்வனாம் பதயே நமக. ஆவ்யாதினீனாம் பதயே ககுபாய நிசங்கினே. ஸ்தேனானாம் பதயே துப்யம் திவ்யேஷு திமதே நமக. தஸ்கராணாம் ச பதயே வஞ்சதே பரிவஞ்சதே. தாயூனாம் பதயே துப்யம் நமஸ்தேஸ்து நிச்சேரவே. நம பரிச்சராயாபி மகாருத்ராய தே நமக. அரண்யானாம் ச பதயே முஷ்ணதாம் பதயே நமக. உஷ்ணீசினே நமஸ்துப்யம் நமோ கிரிச்சராயதே. குளுஞ்சானாம் ச பதயே நமஸ்துப்யம் பவாய ச. நமோ ருத்ராய சர்வாய துப்யம் பசுபதே நமக. நம உக்ராய பீமாய நமஸ்சாக்ரே வதாய ச. நமோ தூரே வதாயாபி நமோ அந்திரே நமோ நமக. அணீயசே நமஸ்துப்யம் நீலக்ரீவாய தே நமக. நமஸ்தே சிதிகண்டாய நமஸ்தேஸ்து கபர்தினே. நமஸ்தே வியுக்தகேசாய சகசிராட்சாய மீடுஷே. கிரிசாய நமஸ்தேஸ்து சிபிவிஷ்டாய தே நமக. நமஸ்தே சம்பவே துப்யம் மயோ பவ நமோஸ்துதே. மயஸ்கர நமஸ்துப்யம் சங்கராய நமோ நமக. நம சிவாய சர்வாய நம சிவதராய ச. நமஸ்தீர்த்தாய கூல்யாய நம பார்யாய தே நமக. ஆவார்யாய நமஸ்தேஸ்து நம பிரதரணாய ச. நம உத்தரணாயாபி அராதார்யாய தே நமக. ஆளாத்யாய நமஸ்தேஸ்து பக்தானாம் வரதாய ச.
நம சஷ்யாய பேன்யாய சிகத்யாய நமோ நமக. பிரவாக்யாய நமஸ்தேஸ்து ரஸ்வாயாஸ்து நமோ நமக. வாமனாய நமஸ்தேஸ்து பிருகதே ச நமோ நமக. வர்ஷீயசே நமஸ்தேஸ்து நமோ விருத்தாய தே நமக. சம்ருத்வனே நமஸ்துப்யம் அக்ரியாய நமோ நமக. பிரதமாய நமஸ்துப்யம் மாசவே சாஜிதாய ச. சீக்ரியாய நமஸ்தேஸ்து சீப்யாய ச நமோ நமக. நம ஊர்மியாய சர்வாயாஸ்வன்யாய தே நமக. ஸ்ரோதஸ்யாய நமஸ்துப்யம் த்வீப்யாய ச நமோ நமக. ஜேஷ்டாய ச நமஸ்துப்யம் கனிஷ்டாய நமோ நமக. பூர்வஜாய நமஸ்துப்யம் நமோ தபரஜாய ச. மத்யமாய நமஸ்துப்யம் அபகல்பாய தே நமக. ஜகஜ்ஞாய நமஸ்துப்யம் புத்திஜ்ஞாய நமோ நமக. சோப்யாய பிரதிசர்யாய யாம்யாய ச நமோ நமக. க்ஷேம்யாய ச நமஸ்துப்யம் யாம்யாய ச நமோ நமக. ஊர்வயாய நமஸ்துப்யம் கல்யாய ச நமோ நமக. ஸ்லோக்யாய சாவசான்யாய அவஸ்வன்யாய சே நமக. நமோவன்யாய கக்ஷாய மௌஞ்யாய ச நமோ நமக. ஸ்ரவாய ச நமஸ்துப்யம் பிரதிஸ்ரவ நமோ நமக. ஆசுசேனாய சூராய நமோஸ்துவாசுரதாய ச. வரூதினே பர்மினே ச பில்மினே ச நமோ நமக. ஸ்ருதாய ஸ்ருதசேனாய நம கவச்சினே நமக. துந்துப்யாய நமஸ்துப்யம் ஆகண்யாய தே நமக. பிரகிதாய நமஸ்துப்யம் திஷ்ணவே பிரமுசாய ச. பாராய பாரவிந்தாய நமஸ்தீக்ஷ்ணேசவே நமக. சுதன்வனே நமஸ்துப்யம் சுவாயுதாய நமோ நமக. நமஸ்ருத்யாய பத்யாய நம காட்யாய தே நமக. நமோ நீப்யாய சூத்யாய சரஸ்யாய ச தே நமக. நமோ நாத்யாய பவ்யாய வைசந்தாய நமோ நமக. அவட்யாய நமஸ்துப்யம் நம கோப்யாய தே நமக. அவர்ஷாய ச வருஷாய மேக்ஞாய ச நமோ நமக. வித்யுத்யாய நமஸ்துப்யம் இக்னிஜ்ஞாய நமோ நமக. ஆதப்யாய நமஸ்துப்யம் வாத்யாய ச நமோ நமக. ரேஷ்மியாய நமஸ்துப்யம் வாஸ்தவ்யாய ச தே நமக. வாஸ்துபாய நமஸ்துப்யம் நம சோமாய தே நமக. நமோ ருத்ராய தாம்ராயாப்யருணாய ச தே நமக. நம உக்ராய பீமாய நம சங்காய தே நமக. நமஸ்தீர்த்தாய கூல்யாய சிகத்யாய நமோ நமக. பிரவாக்யாய நமஸ்துப்யம் இரிஜ்ஞாய நமோ நமக. நமஸ்தே சந்திரசூடாய பிரபத்யாய நமோ நமக.
கிம்சிலாய நமஸ்தேஸ்து க்ஷயனாய ச தே நமக. கபர்த்தினே நமஸ்தேஸ்து நமஸ்தேஸ்து புலஸ்தயே. கோஷ்ட்யாய கிருஹ்யாய ககானாம் பதயே நமக. நமஸ்தல்ப்யாய கேஹ்யாய குகாவாசாய தே நமக. காட்யாய கக்வரேட்டாய ஹிருத்யாய ச தே நமஹ. நிவேஷ்யாய நமஸ்துப்யம் சாம்சவ்யாய ச தே நமக. ரஜஸ்யாய நமஸ்துப்யம் பராத் பரதராய ச. நமஸ்தே ஹரிகேசாய சுக்ஷ்யாய ச நமோ நமக. ஹரித்யாய நமஸ்துப்யம் ஹரிவர்ணாய தே நமக. நம உன்யாய சூன்யாய பர்ண்யாய ச நமோ நமக. நமோ புகுரமானாய பர்ணசத்யாய தே நமக. அபிக்னதே சாக்திததே நம பிரக்திததே நமக. விஸ்வரூபாய விஸ்வாய விஸ்வாதாராய தே நமக. த்ரியம்பகாய ச ருத்ராய கிரிஜாபதயே நமக. மணிகோட்டீரகோட்டிஸ்தகாந்தித்வீப்தாய தே நமக. வேத வேதாந்த வேத்யாய விருஷாரூடாய தே நமக. அவிஜ்ஞேயஸ்வரூபாய சுந்தராய நமோ நமக. உமாகாந்த நமஸ்தேஸ்து நமஸ்தே சர்வசாட்சினே. ஹிரண்யபாகவேதுப்யம் ஹிரண்யாபரணாய ச. நமோ ஹிரண்யரூபாய ரூபாதீதாய தே நமக. ஹிரண்யபதயே துப்யம் அம்பிகாபதயே நமக. உமாயாபதயே துப்யம் நம பாப பிரணாசக. மீசுட்டமாய துர்காய கத்ருத்ராய பிரச்சேதசே. தவ்யசே பில்வ பூஜ்யாய நம கல்யாண ரூபிணே. அபார கல்யாண குணார்ணவாய ஸ்ரீநீலகண்டாய நிரஞ்சனாய காளாந்தகாயாபி நமோ நமஸ்தே. திக்காலரூபாய நமோ நமஸ்தே. வேதாந்த பிருந்தஸ்துத சத்குணாய குணப்பிரவீணாய குணஸ்ரயாய ஸ்ரீவிஸ்வநாதாய நமோ நமஸ்தே. காஷீநிவாசாய நமோ நமஸ்தே. அமேய சௌந்தர்ய சுதாநிதான சமிருத்திரூபாய நமோ நமஸ்தே. தராதராகார நமோ நமஸ்தே. தாராஸ்வரூபாய நமோ நமஸ்தே. நிகாரசைலாத்மஜஹட்பிதார பிரகாசஹார பிரவிபாசி வீர வீரேஸ்வராபார தயா நிதான பாகி பிரபோ பாகி நமோ நமஸ்தே. வியாசம் வாச ஏவம் ஸ்துத்வா மகாதேவம் பிரணிபத்ய புனః புனக கிருதாஞ்சலிபுடஸ்தஸ்தௌ பார்ஷ்வே டிண்டிண்டி விநாயகः. தமாலோக்ய சுதம் பிராப்தம் வேதம் வேதாந்த பாரகம் ஸ்ரேகாஸ்ருதாரா சம்வீதம் பிராகுடுண்டிம் சதாசிவக.
இதி ஸ்ரீ சிவரகஸ்யே அராக்கியே திருத்தீயாம்சே பூர்வார்த்தே கணேசகிருதருத்ராத்யாயஸ்துதிகி நாம தசமோத்யாய சம்பூர்ணம். அனேன ஸ்ரீ கணேசகிருத ஸ்லோகாத்மக ருத்ராத்யாய பாராயணேன ஸ்ரீ விஸ்வேஸ்வரகா சுப்ரீதகா சுப்ரசன்னோ வரதோ பவந்து. ரொம்ப அற்புதமானது. சிவ ரகசியத்தில் விநாயகப் பெருமானால் இயற்றப்பட்டது என்பதே மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் ருத்ரமானது வேதத்தில் உள்ளதால் அனைவராலும் அனைத்து சமயத்திலும் கூற முடியாது என்ற காரணத்தினால் விநாயகப் பெருமானால் ஸ்லோக ரூபமாக இயற்றப்பட்டு இதை யார் வேண்டுமானாலும் ஆண்களோ பெண்களோ எப்பொழுது வேண்டுமானாலும் கூறலாம், பாராயணம் செய்யலாம் என்பதற்காக இயற்றப்பட்டது. ருத்ரத்தை ஜபித்த பலன் கிடைக்கும் என்பதாகவே விநாயகப் பெருமானுடைய வாக்கு. கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னும் கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.